அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிம்பா பாய் எங்கே போயிட்டு வரான்னு தெரில. சைலண்ட்டாக வந்து இங்கே நிற்கிறான். என்ன வேலை பார்த்தான்னு தெரில. டைகர் டாமி இங்கே உட்காந்துருக்கு. ப்ரௌனி ஆளை காணா. டைகர் ப்ரௌனி ப்ரௌனி ஆளை காணாங்க. ப்ரௌனி எங்கே போச்சுன்னு தெரியல. ப்ரௌனி. ஸோ பக்கத்து லேண்டில் ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நம்ம கிங் வராரு பாரு. ஸோ அருமை செட் ஆகிடுச்சு. இது முட்டைக்கு எதுவும் ஒரு மாட்டம் தெரியுது. அப்படியே வந்து இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. என்ன ரீசன் தெரியல. எல்லா கோழிகளும் இந்த ஏரியாலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வாத்து இங்கே தான் இருக்குது. என்ன கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்கனால எல்லாம் இங்கே இருக்காங்களா என்னன்னு தெரியல. எல்லா கோழிகளும் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இங்கே எருவு போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்ஷால்லா இதுக்கு வந்து இந்த ஏரியாவில் அப்படியே ஒரு ஷெட்டு ஒன்று போட்டோம்னா ஃப்யூச்சரில் மாடு எதுவும் வாங்கினோம்னா இதில் போட்டுக்கலாம். இங்கே எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பொந்து அடைக்கிறதுக்கு ஒரு டைம் வர மாட்டேங்குது. அல்லா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. யா அல்லா, யா ரப்பே, போடுறா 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 வந்துட்டேங்க. ஸோ மஞ்சக்கோழி உக்காந்துருக்கு. ஒட்டுமொத்த புடுக்கியும் அள்ளி போட்டு உக்காந்துருக்கு. அதே ரெண்டு முட்டை, வேறு எது மாற்றமும் இல்லை. ஸோ இவளுக்கு இந்த கூடையை வச்சாங்க. ஆ சரி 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 சரி, கம்முட்டு உட்கார். இது இந்நேரம் வரைக்கும் வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா, வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்து இப்போ தான் வந்து உள்ளார உட்கார்றா. ஸோ இவளோட முட்டைகளும் பத்திரமா இருக்குது. இதை எடுத்துட்டு இதுக்கு கொஞ்சம் இந்த பெரிய கூடையை வச்சிடலாம். ஓ my God, இடம் பத்த மாட்டேங்குது கொஞ்சம். ஆ ஓகே, அப்புறம் இங்கிட்டு பார்த்தோம்னா கருப்பி கருப்பி என்ன பண்ணுது? கருப்பியும் கருவ மட்டும் எப்படி வரா பார்த்தீங்களா? அல்லா அல்லா அல்லா, பொருடி பொருடி, முட்டையெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கியான்னு பார்த்துக்கிறேன்டி. ஆ ஆ சரி போ, வச்சுக்க உன் முட்டையை நீயே. அம்மா என்னம்மா கொத்துறா, ரொம்ப ஆக்ரோஷமான கோழிங்க அது. அல்லா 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 ஆபாடி, இது ஒன்று தானே ரிஸ்க்காக இருக்குது. ஓ, இன்ஃபேக்ட்டு இங்கிட்டு கொட்டாய் போட்டோம்னா ஆடுங்களை இங்கிட்டு கொண்டு வந்துட்டு கோழிங்களை நார்மலாக கோழிங்களுக்கு மட்டும் இந்த கொட்டாய் வச்சுக்கலாம். ஏதாச்சும் ஒன்று செட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ இந்த ஏரியா, அதாவது ஆடுங்களுக்கு வந்து இதை மட்டும் இந்த மரத்துக்கு இங்கிட்டு மட்டும் இது பண்ணிவிட்டு இந்த ஏரியா வந்து அந்த தீவனங்கள் வாங்கினோம்னா அதுக்கு வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான். ஸோ எப்படி வேணால் மாறலாம். சும்மா பிளான் போட்டு வைக்கிறது தப்பு கிடையாதுல்ல. நம்ம அந்த கருப்பு கொடி பாருங்கள், கருப்பு கோழியோட குஞ்சு, கருப்பியோட குஞ்சு அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் நல்லா தான் இருக்காங்கன்னு நானே முடியதில்லை. இந்த தடவை மழைக்கு எந்த விதமான ஒரு சளி பாதிப்போ எதுவும் இல்லை. அப்படி நம்ம இப்போ போய் கீழே ஆடுங்க இருக்குது, பார்த்துட்டு வந்துடலாம். காஃபி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காய் எடுத்துக்கிச்சு, நல்லா பெருசாகிடுச்சு. மழை நல்லா போடவும் நல்லா ஒரு இது. இன்னும் மிளகு தான் இப்போ தான் பூ விட ஆரம்பிச்சிருக்கு, தெரியுதா? இந்த இது வருது பார்த்தீங்களா? இந்த இது வருது பார்த்தீங்களா? இதுலேருந்து தான் நீ அடுத்தது பூ வரும் தான் இங்கே பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து இதுதான் வந்து அடுத்த மிளகு இப்படி தான் வரும். நீ ஒரு மழை ரெண்டு மழை போட்டுச்சுன்னா பட பட படன்னு அது வந்துடும். ஓகே, நம்ம அப்படி போய் கீழே போய் ஆட்டை பார்த்துட்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த பலா மரத்தில் பாருங்கள், கீழேலாம் காய் பிடிக்காமல் ஃபுல்லாக எல்லாம் மேலே போய் பிடிச்சிருக்கு. எல்லா காயும் மேலேயே தான் இருக்குது. கீழாக இருந்துச்சுன்னா வச்சு பெருக்கலாம். இவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? பெருக்கணும் ஒவ்வொன்றா. இன்னும் பழுக்கல, ஏகப்பட்ட காய் இருக்குது. ஆனால் வந்து பெருக்கணும் ஃபுல்லாக. பழுக்க பழுக்க அப்படியே ஒவ்வொன்றா பறிச்சுக்குவோம், வீட்டு தேவைக்கு மட்டும்தான். மீதி எல்லாம் வந்து குரங்குகளுக்கு.
அதே மாதிரி இங்கே இந்த கமலாப்பழம் இப்போ தான் எல்லாம் பிஞ்சு விட்ருக்கு. கொஞ்சம் இந்த ஃபுல்லாக ஷேடாக இருக்கிறதுனால அப்படி மூடிட்டுருக்கா, அதனால் பெருசாக மாட்டேங்குது. நம்ம வந்ததும் பின்னாடியே பார்த்தீங்களா டாமி பாய் வந்துட்டார். ஸோ பயங்கரமாக பின்னாடி வேலை போயிட்டுருக்கு. அது இது பண்ணி அவங்க வேலி எதுவும் போட்டாங்கன்னா நம்ம கோழிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த கமலாப்பழத்தில் பார்த்தீங்களா, இந்த மரம் வந்து நல்லா ஓப்பன் ஏரியாவில் இருக்குல்ல, ஓப்பன் ஏரியாவில் இருக்கிறனால இதில் பாருங்கள் காய் நல்லா நிறையா இருக்கும். அதே மாதிரி சீக்கிரம் பெருசாகிடுச்சு. இப்போ அது க்ளோஸ்டு ஏரியாவில் இருக்கிறனால ரொம்ப சின்னதாக இருக்குது, காயும் அதிகமாக பிடிக்கல. இது வந்து சிச்சா தோட்டத்து, அதுதான் டிஃப்ரென்ஸ். கொஞ்சம் ஓப்பனாக இருந்துச்சுன்னா காய் நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தோம்னா இங்கிட்டு நம்ம ஆடுகள்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இவங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு கட்டியே போட்டு வைக்க சொல்லிட்டேன். கட்டி போட்டு இந்த மாதிரி கொத்து வெட்டி போட சொல்லியிருக்கு. ஸோ எல்லாம் நல்லா இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நல்லா கொடியும் சாப்பிடுது, சாப்பிட்டு பழகிக்கிச்சு நல்லா. அது பாருங்க பூசணிக்காய் செடியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இவனும் நல்லா ரெடி ஆகிட்டான், அலியும் நல்லா ரெடி ஆகிட்டாங்க. இப்போதைக்கு அலியும் கத்திச்சாவும் மட்டும்தான் இருக்காங்க, எல்லாம் போயிட்டாங்க. ஏண்டா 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 பயப்படுறான், ரொம்ப பயப்படுவாங்க. அலி மட்டும் ரொம்ப பயப்படுறான், கத்திச்சாவும் அப்படி தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் செட் ஆகலை. ஸோ இது வந்து சிச்சா வீட்டாடு. இது வந்து நம்ம விஜயானந்த், இந்த ப்ரௌன் கலரு. இது வந்து சிச்சா வீட்டுது. இவருக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணுமா, நல்லா டெரர் பாயாக இருக்கான். இவருக்கு ஒரு பேர் யோசிப்போம். சுச்சு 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 சுச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா மேய்ஞ்சிச்சுனாவே போதும், ஓரளவுக்கு ரெடி ஆகிக்கும். இன்னும் இதுக்கு தீனி வாங்கணும். யாராச்சும் நல்ல ஒரு தீனி கம்பெனி நிறைய யூடியூப்பில் போட்டோம்னா சொல்கிறாங்க, கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்கள் யார்கிட்டையும் ரெகுலராக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஈவினிங் நேரத்தில் மட்டும் தீனி வச்சுட்டு மற்ற நேரத்தில் மேய்ச்சலுக்கு விட்டுக்கலாம்.
எந்த குறையும் இல்லை, பரவாயில்ல, நல்லா தான் இருக்காங்க. ஸோ ரெண்டும் மேய்ஞ்சிட்ருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது. அது இப்போ அஸ்லானும் அம்சாவும் எப்படின்னா அவங்கள ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தாலே இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்கள ரெண்டு பேர்த்து மட்டும் தனியாக மேய்க்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அது ஒரு மாதிரி மொரடு பிடிக்குது, பயப்படுது. ஆக்சுவலாக இந்த அலி வந்து ரொம்ப பயப்படுது, இதுவும் பயப்படுது தான். கத்திஜாவும் கொஞ்சம் பயப்படுது. ரொம்ப இது எப்படி கொஞ்சம் நீட்டாக கை பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா நீட்டாக செட் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். அது பழக்கணும். அலி நான் மேய்ச்சல்லாம் நல்லா மேயுது, ஆனால் அந்த ஒரு கை பழக்கத்துக்கு தான் வரமாட்டேங்குது. நான் இப்போ இது அலியை விட்டுட்டேன், கத்திஜாவை மட்டும் அப்படி லைட்டாக அப்படி மேலே கூட்டிகிட்டு போகிறேன். அவன் வரானான்னு பார்ப்போம். இப்படி பழக்கணும், இப்படி தான் பழக்கி ஆகணும். ஸோ இப்போ கத்திஜாவை மட்டும் அப்படி பொறுமையாக நம்ம கூட்டிகிட்டு போகலாம். அலியை வந்து விட்டுடலாம். இப்போ இதுதான் பிரச்சனை, பக்கத்தில் போனாலே கொஞ்சம் மிரடு பிடிக்குது ரெண்டுமே. சரி சரி சரி, வா போலாம் வா. ஸோ இப்போ நம்ம வந்து கத்திஜாவை மட்டும் அப்படியே பொறுமையாக நம்ம மேலே கூட்டிகிட்டு போகிறோம். வந்துட்டானா சரி. வர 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 நீட்டாக வரா. அலி அங்கேயே தான் நிற்கிது. அலியோட கயிறை வந்து விட்டுட்டேன், பிடிக்கல. கத்திஜாவை மட்டும் தான் பிடிச்சி வச்சுருக்கேன். பாப்போம் என்ன பண்ணுதுன்ட்டு. நம்ம லைட்டாக இவனை அப்படி கூட்டிகிட்டு வந்துடலாம். கத்திஜா கூட பழகிக்க மாட்டே தெரியுது. அவங்க சித்ராக்கா வீட்டு விஜயந்து வருது. ஸோ அதுக்கு பின்னாடியும் வந்தாலும் வரலாம், அது எப்படி இருந்தாலும் வரலாம். கத்திஜா செட் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். பழகிக்கும், நல்லா பழகிக்கும். அத்தி அவன் உள்ளார போகிறாண்டி. ஐயா பொறுங்க, அவனை அப்படியே நைஸாக உள்ளே வெளியே கூட்டிகிட்டு வந்துடலாம். அப்படியே ரெண்டு பேரும் வராங்க. கொஞ்சம் வரப்போ அப்படியே இந்த சைடெலாம் மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே வராங்க. நம்ம அப்படியே ரொம்ப பொறுமையாக கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஹம்சாவும் அஸ்லானும் வந்து அப்படி கிடையாது, அவன் எப்படின்னு இழுத்தாவே வந்துடுவானுங்க. கொஞ்சம் பொறுமையாக அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. வா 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 வா, போய் ஒன்றா தண்ணி காட்டணும். தண்ணி காட்டிட்டு உட்கார வச்சிட்டோம்னா மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்கேங்குது. வாடி, மேலே கொண்டு போய் கட்டி போட்டுறேன் உன்னைய, வா. ஓகே, நான் முதல்ல போய் தண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இவங்க அங்கே கட்டி போட்டு கோழி அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வரேன். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே வராங்க. இதில் என்ன ஒன்றுனா, நான் கூட்டிகிட்டு போகிறனால வருதா இல்லை இவ வரனால வருதான்னு தெரியல. எப்படியோ ஒன்று வருது. சரி வா வா. இந்தா இங்கே நைட்டு மணி அடிக்கிட்டு. ஆ ஆ அவ்வளோ பார்த்தீங்களா? அவளோட வாழ்வு பார்த்தீங்களா? அருகிருக்கு வாங்கிட்டு வந்து ஹாயாக சுற்றிக்கிட்டு இருக்கா. ஆமாடி, ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. நம்ம கருப்பியோட குட்டி நல்லா சைஸ் ஆகிடுச்சு. ஒரு ஒரு மாதம் இல்லைனாட்டி 2 மாதம் இது முட்டைக்கு வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, ஜம்முன்னு சுற்றிக்கிட்டு இருக்கா. அவங்க காலையிலேருந்து ஏதோ ஒரு நாய் வந்துக்கிட்டு இருக்காரு தெரியுது. எல்லாம் ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க. தண்ணி வைக்கும் வேறு பாவம். அதனால் தண்ணி நம்ம வந்து பார்த்து அது தண்ணி வச்சா தான். காலையிலேயே நல்லா கழனி தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு கடலை புண்ணாக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இன்னும் வாங்கணும், பருத்தி கொட்டை எல்லாம் வாங்கி போட்டு வைக்கணும். ஓகே, அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். கோழிங்கெல்லாம் அதுக்குள்ளார உள்ளார போயிடும். உள்ளார போக விட்டு அடைச்சிக்கலாம். கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே மேயுது, எல்லா கோழியும் இங்கே மேயுது. ஃபுல்லாக இங்கே இருக்காங்க. குடிரி குடிரி நீ குடிரி. எல்லோரும் வந்து பக்காவாக ஆஜராயிட்டாங்க. நேக்காக உள்ளார துரத்துனோம்னா அழகாக உள்ளார போயிருங்க. இதில் என்னென்னா இந்த பொறிக்கோழி தான் பிரச்சனையே, ராவடி பண்ணுறது. அவளை மட்டும் அப்படி போ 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 போ. ஆ போயிட்டு போய் ஏ இங்கிட்டலாம் வராது, இங்கிட்டலாம் வராது. போ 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 போ. அடப்பாவிகளா, இவன் இங்கே போயிட்டாளே. போ கூண்டுக்குள்ளே போ, நான் உன்னை அப்படியே அமுக்கிறேன். போ கூண்டுக்குள்ளார, மேலே எதுவும் பறந்துட போகுது. எல்லாம் வந்து பக்காவாக உட்காந்துருச்சு. பொறிக்கோழி மட்டும் வந்துச்சுன்னா கபாரண்டு பிடிச்சி டபாரண்டு அடிச்சிடலாம். ஆட்டை கொண்டு வந்து கட்டிடலாம். இவளை என்ன பண்ணலான்னா நேக்காக துரத்தலாம். ஆ போடி, உள்ளே போடி. அதுக்குள்ளே போனேன்னாவே நான் உன்னை பிடிச்சிருவேன்.
அடிப்பாவி, எஸ்கேப் ஆயிட்டாலே, எஸ்கேப் ஆயிட்டாலே. போடி போடி போடி, உள்ள போடி, உள்ள போடி. போய்க்க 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 போய்க்க. அடி, இந்த கதவு வேறு, இந்த இதுக்கு தகுந்தாப்புல ராவடி பண்ணுது. ஆ வா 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 வா, வந்துரு. ஆ நீ நின்றுக்க, நான் அவளை அப்படியே துரத்தி விட்றேன். ஆ போயிரு. ஏ வா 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 வா. நீ மட்டும் என்ன, எல்லாம் வந்துட்டாங்கல்ல, போ. நீ போயிட்டேன்னா நான் போய் அவங்களை கூட்டிகிட்டு வந்துடுவேன். எல்லாத்தையும் சேர்த்து அடைச்சிடலாம். அம்மாடி சாகடிக்கிறாங்க. ஓ எல்லாம் வந்துட்டாங்களா? கிரேயில் 2, மஞ்சள் அடையில் 1, அது 1 உட்காந்துருக்கு. வாத்து 3, கிண்ணி கோழி 1, கருப்பு 1, ப்ரௌன் 1. Okay right. Doctor ஐயோ, இவங்களை கூட்டிகிட்டு போகணுமே. ஏய் சாப்பிட்டு போய் இவனை கூட்டிகிட்டு வந்துடலாம். அம்மாடி. ஸோ இவங்களை பிடிச்சாச்சு. 3 ஆட்டையும் நாங்கள் கொண்டு போய் அடைக்கணும். இப்போ இவர் பாருங்க, இவர் இப்பயே ஆடு மேய்க்க வந்துட்டார். வாடா வாடா. வாங்க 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 வாங்க, டைம் ஆச்சு. நீ எங்கடி போகிற? வாடி வா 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 வா. வேறு அவங்களாம் அந்த கூட்டிகிட்டு இருந்தால் அமைதியாக வந்துடுவாங்க. ஒரு 4 நாள் இப்படி பழக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக பழகிடும். இங்கே பாருங்க, இது எங்கெல்லாம் ஏறி ஆடிட்டு இருக்கு, அதை பாருங்கள் எவ்வளோ அமைதியாக வருதுன்னு. இதுதான் செம்பரியாட்டுக்கும் வெள்ளாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அது அங்கேருந்து கூட குதிச்சு வந்துடும். ஆனால் செம்பரியாடு அது கரெக்டாக அதோட இதில் போகும். பார் ஆட்டிங்க பார்த்தா வாடா. ஆ ஆட்டி பாருங்க என்ன ராவடி பண்ணுதுன்ட்டு. இவனுங்க கூட நேராக போயிடுவானுங்களாட்டு தெரியுது உள்ளார. வா, இது கையில் ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும். போ போ, ஓடு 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 போ.
போங்கடா போங்கடா முத்து பிள்ளைகளா. இவர் என்னென்ன அலப்பறை பண்ணுறாங்க. போடி போடி. அக்கா மக்கா போடா. ஆலி போ, ஆலி அழகாக போயிடும். கதிஜா போ. எப்படி கள்ளக்கொடி ஊரில் வாங்கினது ஒரே ஒரு கட்டு மீதமாக இருந்துச்சுன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து இங்கே போட்டேன். சரி சாப்பிடுதா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மொத்தமாக வாங்கி வைக்கலாம் தீனிக்கு. எல்லாம் வந்துருச்சுங்க. நீ எங்கே மூவான்னு போகிற? வா மாட்டிங்க போ. எல்லாம் போயிட்டாங்களே, போ போகல. ஓகே ரைட் பாய். எல்லாத்தையும் அடைச்சாச்சு. ஸோ இது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு பயமாக இருக்குது. பாருங்களேன், அது மட்டும் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒன்றும் இருக்காது, பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுலேருந்து சீக்கிரம் எதுவும் வேறு ஏதாச்சும் கோழிக்கு பரவிடுச்சுன்னா பிரச்சனை. ஆண்டவன் காப்பாற்றி வைக்கணும், அந்த மாதிரி எதுவும் ஆகாமல். இப்போ போகலாம், போய்ட்டுறேன்.